Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனம். Isaiah chapter 60 verse 20. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படட்டும். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். எதை குறித்தோ நீங்கள் துக்கமாக இருந்தீங்க இல்லையா? இந்த 2024 மே மாதம் கடைசி நாளை நம்ம பார்க்கிறோம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுங்க. எல்லாரும் ஒரு துக்க நாட்கள் அனுபவிக்கிறாங்க. கவலை, கண்ணீர், கஷ்டம், கடன், பிரச்சனை, போராட்டம், துன்பம், துயரம், சரீர பிரகாரம் வேதனை, வார்த்தையினால் மன சோர்வு, ஏதாவது ஒரு விஷயங்களில் கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நாளில் கர்த்தர் அற்புதம் செய்ய பிரியமாக இருக்கிறார். என்ன தம்மா சொல்கிறாரு? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நம்புறீங்களா? நான் விசுவாசத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உள்ளம் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எதெல்லாம் உங்களுக்கு துக்கத்தை அடைச்சிட்டு இருந்ததோ இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இன்று ஒரு ஆசீர்வாதம் உண்டாக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி ஓடி வரும். நன்மை ஓடி வரும். எதிர்ப்புகள் விலகும். கவலைகள் ஓடி போய்விடும். ஏனென்றால் கர்த்தர் நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். அந்த நித்திய வெளிச்சத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். நான் விசுவாசத்தோடு சொல்றேன். நான் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். ஆண்டவர் நித்திய வெளிச்சமாக இருப்பார். ஏசப்பா எதுலெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ட்ராவதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்களோ அத்துணை ஆசீர்வாதங்களும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக துக்கமெல்லாம் ஒடிந்து போயிடும், காணாமல் போயிடும். அந்த சகேயு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டோடனே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு. அந்த குடும்பத்தில் ஒரு ரட்சிப்பு உண்டாயிடுச்சு பாருங்க. நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ரட்சிப்பு உண்டாகும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். கொடுக்கிறவர்களாய் உங்களை மாற்றுவார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏதோ ஒரு பலவீனம் உங்களை ஆட்கொண்டிருக்குல்ல, ஏதோ ஒரு விஷயத்தில் தடுமாற்றிருந்தீங்கல்ல, இன்றைக்கி ஒரு விடுதலை உண்டு உங்களுக்கு. ஆண்டவர் இப்போ சுகம் கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார்.
அவரை சார்ந்து வாழ்கிற யாராக இருந்தாலும் அற்புதங்களே அதிசயங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. திடீர் திடீரென்று ஒரு அற்புதம் உங்களுக்கு வரப்போகிறது, ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உற்சாகமான ஆவினால் நிரப்பப் போகிறார். உங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் உண்டாகும். பாசிட்டிவான வேர்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்த உடனே அநேகருக்கு, அண்ணே நீங்கள் கொஞ்சம் பேச நல்லாயிருக்கும், அக்கா நீங்கள் கொஞ்சம் பேச நல்லாயிருக்கும், பிரதர் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும், சிஸ்டர் நீங்கள் பேசின வார்த்தைகள் ஒரு ஜீவன் வந்துச்சு, நிறைய பேர் சொல்ல போகிறாங்க. நேற்று தினம் வரைக்கும் உங்களை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தவங்க இன்றைக்கி பார்க்கும்போது இன்னிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. ஜீவ வார்த்தை வெளிப்படும், தீர்க்கதரிசன வார்த்தை வெளிப்படும், அபிஷேக வார்த்தை வெளிப்படும், வல்லமையின் வார்த்தை வெளிப்படும், அக்கினியின் வார்த்தை வெளிப்படும். ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். அவருடைய அன்பை நோக்கி பாருங்க. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எங்கெங்கெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கோ அங்கெல்லாம் ஒரு ஜீவ வல்லமை வெளிப்படுவதாக, ஜீவனுடைய அக்கினி வெளிப்படுவதாக. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீரே நித்திய வெளிச்சமாய் வரும்போது அவருடைய வாழ்க்கையில் துக்க நாட்கள் முடிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அருள் புரிவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.